பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளுடன் கூடிய நம்ம ஊர் திருவிழா பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களிடையே விமர்சையாக நடைபெற்றது. செங்குன்றம் அருகே கோனிமேடு குட்வர்ட் மேல்நிலைப் பள்ளியில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளுடன் நம்ம ஊர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மொபைல் போனில் மாணவர்கள் விளையாடுவதால் அவர்களின் உடல் திறனும் அறிவு திறனும் குறைந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் 80-90களில் மாணவர்களின் திறனையும் உடற்பயிற்சி மேம்படுத்தும் விதமாக விளையாடப்பட்ட விளையாட்டுகளை மாணவர்கள் மீண்டும் கற்றுக்கொள்ளும் விதமாக பள்ளியின் தாளாளர் ஜலாலுதீன் மற்றும் தலைமை ஆசிரியர் ஜுனத் பர்வீன் ஆகியோர் ஏற்பாட்டில் பாரம்பரிய விளையாட்டு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் மட்டுமின்றி பெற்றோர்கள், அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கான பல்லாங்குழி, கில்லி, பம்பரம், நொண்டி, பச்சை குதிரை, ஐந்தாங்கால் விளையாட்டுப் போட்டிகளும், பெற்றோர்களுக்கு கோலப் போட்டி, கயிறு இழுத்தல், முறியடித்தல், சைக்கிள் போட்டி, கோணி பந்தயம், கம்பு சுற்றுதல் உள்ளிட்ட பாரம்பரியமிக்க விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் இன்றைய மாணவர்கள், பெற்றோர்கள் ஆச்சரியத்திலும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டி பங்கு பெற்று பரிசுகளை வென்றனர். தொடர்ந்து நடைபெற்ற உணவு திருவிழாவில் பச்சை பயிறு, வேர்க்கடலை, உடல் நலத்துக்கு ஆரோக்கியமான சிறுதானிய உணவுகள், வாழைத்தண்டு சாறு, இளநீர், பனை நுங்கு, கருப்பட்டி, காபி, பழச்சாறு போன்ற உணவு வகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளான மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், கும்மி, கோலாட்டம், சிலம்பம், புலியாட்டம் ஆகியவை நடத்தப்பட்டது. கேளிக்கை நிகழ்ச்சிகளாக ரங்கராட்டினம், குடைவராட்டினம், மீன் ராட்டினம், பழைய மிஸ்டர் போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இது 500க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள், மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். இதுபோன்று பாரம்பரியமான விளையாட்டுப் போட்டிகளை கண்டு வியந்து மகிழ்ந்ததாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
பேசுமா? என் பேர் ராகினி. நான் வந்து குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூலில் 9th standard படிக்கிறேன். இது வந்து ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் கோணிமேடில் இருக்குது. இங்கே வந்து நிறைய பாரம்பரிய திருவிழா நடக்குது. இங்கே வந்து பழைய காலத்தில் உள்ள விளையாட்டு அது மாதிரி நிறையா இருக்குது. கில்லி, நொண்டி, பம்பரம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இதெல்லாம் விளையாடும் போது எங்களுக்கு ஒரு ஆர்வமும் ஒரு எனர்ஜி கிடைக்குது. எங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்குது. எங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துடுது இந்த கேம்லாம். இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ உள்ள பசங்க எல்லாம் ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து இது மாதிரி விளையாண்டா நிறைய நல்ல ஹெல்த்தியா எனர்ஜிக்கா நம்ம இருப்போம்.
என் பேர் கார்த்திகா. நான் குட்வர்ட் பப்ளிக் பள்ளியில 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். இந்த ஸ்கூல்ல வருஷம் வருஷம் பாரம்பரிய திருவிழா நடக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நிறைய போட்டிகள், அந்த மாதிரி நிறைய வந்துட்டு நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு இங்க இருக்கும். இவங்க வந்துட்டு என்ன பண்ண சொல்றாங்கன்னா, நம்மளோட குடும்பம் எல்லாரையுமே வந்துட்டு இங்க வந்துட்டு வந்து என்ஜாய் பண்ண சொல்றாங்க. இது வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்கிறதுனால நம்ம சூப்பரா வந்துட்டு என்ஜாய் பண்ண முடியும். இங்க வந்து நிறைய போட்டிகள், நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்கும்.
என்னென்ன போட்டிகள்மா நடத்துறாங்க? சொல்றேன்.
என் பேர் ஹஃபீஸா. நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூல்ல கோணிமேடு ரெட்ஹில்ஸ்ல படிக்கிறேன். இங்க வந்து நம்ம ஊர் திருவிழா மாதிரி ஹெரிட்டேஜ் மேளா நடத்துறாங்க. இங்க வந்து பல பாரம்பரிய விழா இருக்கு. இங்க வந்து நிறைய நம்ம முன்னாடி இருக்கிற காலத்துல வந்து இருக்கிற எல்லா விளையாட்டும் இந்த மாதிரி விளையாட்டுல இருக்கு. நம்ம வந்து இப்பெல்லாம் வந்து செல்போனு, லேப்டாப் இதுலயே நம்ம கேம் விளையாடி விளையாடி சோம்பேறியா ஆயிடுறோம். இங்க வந்து நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். என்ன
என்னென்ன விளையாட்டுமா பார்க்குறீங்க?
கில்லி, பம்பரம், பச்சை குதிரை, நொண்டி.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?